Tamilnadu முதலமைச்சரின் நல்லாசிகளுடன் மேற்கு மண்டல திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டு. அனைவரும் வருக.
G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலை நாம் மாவட்ட வாரியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் அஹ், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை. ஸோ இதை பற்றி விரிவாக பேசுவதற்காக ஐபிசி தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலலிதா நம்ம இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துப்போம். ஓவராலாக ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி ஒரு கள நிலவரம் என்னவா இருக்கு?
ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எங்கள் மாவட்டம் அது கொஞ்சம் கிளவராக தான் முடிவெடுப்பாங்க எப்போவுமே. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எங்கள் மாவட்டம்னு நான் சொல்லலை, உண்மையிலே ஒரு வரலாற்று பின்னணியே ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதியில் எந்த கட்சியில் எந்த கூட்டணி ஜெயிக்குதோ அவங்க தான் வந்து இங்கே இங்கே ஆட்சி அமைப்பாங்க.
ஆட்சி பிடிப்பாங்க.
அந்த வரலாறு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அது இருபத்தொன்று வரைக்கும் அந்த வரலாறு வந்து கண்டினியூ ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் அந்த மாவட்டம் வந்து ஒரே பக்கமாக தான் ஸ்வீப் ஆகும். எனக்கு விவரம் தெரிஞ்சு அங்கே வந்து ஆளும் கட்சி தோத்தது ஒரு தொகுதியில் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி பதினாறில் முதுகுளத்தூர் தொகுதியில் மட்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. மாவட்டத்தில் இருக்க மொத்தம் மூணு தொகுதியிலையுமே வந்து அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சு. முதுகுளத்தூரில் மட்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இதுதான் வந்து எனக்கு எனக்கு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு சொல்லலாம், எண்பத்தி ஒம்பது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தொண்ணூற்றி ஒன்றுல இருந்தே அது வந்து ஒரு பக்கம் ஸ்வீப் ஆகிடும். அது எந்த கூட்டணி இங்கே ஆட்சியை பிடிக்குதோ அந்த கூட்டணி தான் ராமநாதபுரம் மாவட்டத்தை வந்து முழுமையாக வந்து ஜெயிச்சிருக்கும். அது பெரிய அளவில் வந்து ஸ்விங் ஆகிற ஒரு மாவட்டமாக தான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் வந்து இருந்தது. இப்போ தனித்தனியாக பார்த்தோன்னா ஒவ்வொரு தொகுதி பேசும்போது சொல்லலாம். முதல்ல வந்து நம்ம ராமநாதபுரம் தொகுதியிலேருந்து போயிடலாம். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு அங்கே சிறுபான்மையினுடைய வாக்குகள் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ அது இப்போ வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு தொகுதியாக தான் வந்து ஓவர்வியூவில் பார்க்கும்போது இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிற மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் அவருக்கு வந்து அங்கே வாய்ப்பு கிடைக்கலாம். அவர் வந்து அந்த தொகுதியிலே வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அது வந்து அவருக்கு சொந்த தொகுதி கிடையாது. அவருடைய ஊரில் வச்சு பார்த்தோன்னா அவருக்கு paramakudi தனி தொகுதி தான் வந்து அவருடைய ஊருக்கு உட்பட்டது. இல்லை அவங்க அப்பா வந்து ஆல்ரெடி முதுகுளத்தூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தார். ஸோ ராமநாதபுரம் வந்து ஒரு சொந்த தொகுதியில் மாவட்ட செயலாளர்ன்றதுனால தான் அவர் அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டிட்டார். அது கொஞ்சம் ஈஸியான தொகுதியும் கூட, சிறுபான்மையினர் வாக்குகள் அதிகம், டிசைனிங் ஃபேக்டர்ஸ் வந்து சிறுபான்மையினராக இருக்கிறதுனால அவர் அந்த தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்து போட்டிட்டார். ஸோ அவரே வந்து அங்கே மறுபடியும் களமிறங்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு இல்லை, அவர் ஏதாவது தொகுதி மாறுறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ராமநாதபுரம் எம்பியாக இருந்த பவானி ராஜேந்திரன் வந்து அவங்க வந்து அங்கே சீட் கேட்குறாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் திமுகவில் இணைஞ்ச அன்வர் ராஜாவுமே வந்து அங்கே வாய்ப்பு கேட்குறாரு. அன்வர் ராஜா திமுகவில் இணைஞ்சப்போ அவருக்கு என்ன மாதிரியான ப்ராமிசஸ் வந்து திமுக தலைமையிலிருந்து கொடுக்கப்பட்டதுன்னு தெரியல. ஏன்னா சீட் கொடுக்குற மாதிரியான ஒரு உறுதி அவர் அவங்களுக்கு அவர் கொடுத்துருப்பாங்களான்றது வந்து சந்தேகம். ஸோ அவருமே வந்து இங்கே சீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணுறார். திமுக பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க மூணு பேருக்கும் வந்து அங்கே வாய்ப்பு இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் வந்து இங்கே சீட்டு கேட்குறார். அதிமுக அவர் வந்து இங்கே சீட்டு கேட்குறார் ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
I T minister, ex minister. So அதே போல் கடந்த முறை நம்ம பாபநாசம் தொகுதியை பற்றி பேசும்போது ஜவஹர்லா அவர் வந்து தொகுதி மாறத்துக்கான ஒரு முயற்சியில் இருக்காருன்னு சொல்லி பேசியிருந்தோம். ஸோ அவர் வந்து தொகுதியில் வந்து போட்டி இருந்துட்டு இருக்காரு.
போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ ஒரு முறை போட்டியிட்டு தோல்வி அடையவும் செஞ்சிருக்கிறார். ஆனால் இந்த முறை வந்து ராமநாதபுரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கான வாய்ப்பு எவ்வளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஸோ வந்து அவருக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே குறைவு தான்.
சரி, அதை அடுத்து paramakudi தனி தொகுதிக்கு போயிடலாம். paramakudi தனி தொகுதியில் இப்போ திமுக சார்பாக முருகேசன் அவர் வந்து சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். அதே போல் கடந்த முறை அதிமுக சார்பாக சதன் பிரபாகர் அவர் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரி திமுக கூட்டணியில் யாருக்கு வாய்ப்பு இருக்குது?
திமுகவை நேரடியாக போட்டியிடுவாங்கன்னு தான் தெரியுது. முருகேசனே வந்து கூட போட்டியிடலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட கவுன்சில் சேர்மனாக இருந்த எக்ஸ்எம்எல்ஏ திசைவீரன் வந்து வாய்ப்பு கேட்கலாம். அதிமுகவில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவில் இணைஞ்ச முன்னாள் அமைச்சர் சுந்தர்ராஜன் வந்து இங்கே வந்து சீட் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுந்தர்ராஜன் அவர் கடைசி அமமுகவிலிருந்து வந்தார்னு நினைக்கிறேன். அவர் வந்து எண்பத்தி ஒம்போதில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு இங்கே வெற்றி பெற்றவர். ஸோ அவர் வந்து இப்போ திமுகவில் இருக்கிறார், அவர் வந்து இங்கே வாய்ப்பு கேட்கலாம். ஆனால் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களான்றது வந்து டவுட் தான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து சதன் பிரபாகரே வந்து சதன் பிரபாகருக்கு தான் சீட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாஜகவில் ஒருவேளை அந்த தொகுதி கூட்டணியில் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டதுன்னா பாலகணபதி வந்து போட்டியிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே திருவள்ளூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டார்ல பாஜக வேட்பாளர், அவருக்கு சொந்த ஊர் வந்து paramakudi, அவர் வந்து இங்கே வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சரி, அதை அடுத்து tiruvadanai தொகுதி. ஸோ இங்கே வந்து இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் அவர் வந்து கருமாணிக்கம் அவர் வந்து இப்போ எம்எல்ஏவாக இருக்கார்.
கருமாணி கருமாணிக்கம்
அதே போல் கடந்த முறை அதிமுக சார்பாக போட்டியிட்ட ஆணிமுத்து அவர் வந்து இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தார். ஸோ இந்த முறை tiruvadanai தொகுதி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக சார்பாக கருணாஸ் அதில் போட்டிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஸோ இந்த முறை tiruvadanai தொகுதி திமுக கூட்டணியில் திமுகவை நேரடியாக களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஒருவேளை கருணாசுக்கு கொடுக்கப்படலாமா?
இல்லை, திமுக கருணாஸ்க்கு வந்து ஒரு தொகுதி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த தொகுதின்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தான் போட்டியிடுவாங்கன்னு தெரியுது. ஏன்னா கருமாணிக்கம் அது கிட்டத்தட்ட வந்து அது அவங்க குடும்ப தொகுதி மாதிரி. கப்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு, அவங்க அந்த ஊர்க்காரங்க, கப்பலூர்காரர் அப்படின்னு தான் அவங்க அப்பா அங்கே ரொம்ப நாள் எம்எல்ஏவாக இருந்தார். ஸோ கருமாணிக்கமே வந்து இங்கே மறுபடியும் காங்கிரஸுக்குன்னா இங்கே அவர் தான் வேட்பாளர். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒருவேளை வந்து திமுகவுக்கு கொடுக்கப்பட்டது. நான் ராமநாதபுரம் தொகுதி பேசும்போது சொன்னேன் இல்லையா, மாவட்ட செயலர் வந்து வேறு தொகுதிக்கு போனார்னா உண்டு. காதர் பாட்சா வந்து இந்த தொகுதி இன்கேஸ் ராமநாதபுரத்தை வேற யாருக்காவது கொடுக்குறாங்க அப்படின்னா அவர் இந்த தொகுதிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆணிமுத்து சீட்டு கேட்கிறார். அதே மாதிரி மாவட்ட செயலாளர் முனியசாமி வந்து சீட்டு கேட்கிறார். அவருடைய மனைவி இரண்டு முறை வந்து முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கீர்த்திகா முனியசாமி. ஸோ அந்த தொகுதி வந்து அவங்களுக்கு செட் ஆகலைன்றதுனால அவங்க தொகுதி மாறுற ஐடியாவில் இருக்கிறாங்க. இந்த முறை வந்து கீர்த்திகா இல்லாமல் முனியசாமியை வந்து நேரடியாக போட்டியிடுவார் அப்படின்னு தெரியுது. அவங்க வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு வகையில் தூரத்து சொந்தம் அந்த ஃபேமிலி. முதுகுளத்தூரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இமானுவேல் சேகரனுடைய கொலையில் வந்து இவங்க குடும்பம் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேச்சு உண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கிட்டத்தட்ட அது கீர்த்திகா முனியசாமி வெற்றி பெற வேண்டிய தேர்தல். கடைசி ஒரு மூணு நாளில் தான் ட்ரெண்டு மொத்தமாக மாறுச்சு. இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் பேசுபொருளானப்போ தான் அதிமுகவுக்கு வழக்கமாக விழுகிற பட்டியல் சமூக வாக்குகள் விழலை. அதே மாதிரி அங்கே அன்னைக்கு காங்கிரஸ் வேட்பாளராக முதுகுளத்தூரில் போட்டியிட்ட மலேசியா பாண்டி வந்து யாதவ சமூகத்தை சேர்ந்தவர்னால அந்த ஒரு போலரைசேஷனுமே வந்து நடந்தது. ஸோ அவங்க வந்து இந்த முறை இரண்டு முறை வந்து தோல்வியை சந்திச்சனால முதுகுளத்தூர் தொகுதியிலேருந்து மாறலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கும்போது முனியசாமி வந்து இந்த தொகுதியில் கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இல்லைன்னா லீமா ரோஸ் வந்து போட்டியிடுவாங்க. ஆதவ அர்ஜுனாவோட மாமியார் இருக்காங்கல்ல, இப்போ இப்போ தான் அதிமுக அவங்க வந்து ஐஜேகேல இருந்தப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்த்து tiruvadanai தொகுதியை வந்து எனக்கு கொடுக்க சொல்லி இங்கே கட்சியில் சொல்லுங்கன்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
அதிமுக இணைஞ்சிருக்காங்க.
இப்போ அவங்க அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இங்கே கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அதிமுக சார்பாக.
அதே போல் john pandian இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிட்டு நான்காம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ john pandian ஒருவேளை கூட்டணியில் இணைகிறாருன்னா
john pandian எந்த தொகுதி கேட்பாருன்னு நான் சொல்கிறேன். ராமநாதபுரத்தில் ஒரு தொகுதியை கேட்பார், எந்த தொகுதின்னு சொல்கிறேன்.
ஓகே. நம்ம அடுத்து முதுகுளத்தூர் போயிடுவோம். இப்போ வந்து rajakannappan, உங்கள் தொகுதி rajakannappan அமைச்சர், அவர் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார்.
எங்கள் தொகுதி
அதே போல் கிருத்திகா முனிசாமி அவங்க வந்து கடந்த முறை அதிமுக சார்பாக போட்டிட்டு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த முறை ராஜகண்ணப்பனுக்கே மீண்டும் முதுகுளத்தூர்.
rajakannappan தான் மறுபடியும் நிற்பார். ஏன்னா அவர் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் திமுகவில் இணையிறார். அப்போவே வந்து முதுகுளத்தூர் சீட்டு அப்படின்ற அந்த உறுதியோடு தான் வந்தார் அவர் உள்ள. ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. rajakannappan மட்டும் இல்லாமல் அவருடைய மகன் திலீப்புமே வந்து எங்கேயாவது வாய்ப்பு கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது எங்கே அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்து நிறைய இடங்கள்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ rajakannappan தான் வந்து இங்கே மறுபடியும் போட்டியிடுவார் திமுக சார்பில். அப்படி இல்லை அவருடைய மகனுக்கு வேற எங்கேயாவது ஒரு சீட்டு வாங்குறார், அவரோட திருவாடானையிலையோ சிவகங்கையில் ஏதாவது ஒரு தொகுதியிலோ ஒரு மகனுக்கு சீட்டு வாங்குறாரு அப்படின்னா இங்கே வேறு சிலருமே வந்து அந்த தொகுதியை வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. அதிமுகவில் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் வணிகவரித்துறை அமைச்சராக இருந்த சத்தியமூர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து திமுகவில் சேர்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் இங்கே திமுக வேட்பாளர் முதுகுளத்தூரில் அவர் வந்து சீட்டு கேட்குறார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் முதுகுளத்தூரினுடைய எம்எல்ஏவாக இருந்தார். அப்போ வந்து இது தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்னாடி இருந்த முதுகுளத்தூர், அப்போ கடலாடின்னு ஒரு தொகுதி இருந்தது. அது தொகுதி மறுசீரமைப்பில் நீக்கப்பட்டு அதையும் வந்து முதுகுளத்தூரோட சேர்த்துட்டாங்க, முதுகுளத்தூரோடையும் ராமநாதபுரத்தோடையும். அப்போ அதில் அந்த அப்போ முதுகுளத்தூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த முருகவேல் வந்து வாய்ப்பு கேட்குறார். அதே மாதிரி பெருநாளி போஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் திமுகவில், அவருமே வந்து வாய்ப்பு கேட்குறார். அவர் வந்து தொண்ணூற்றி ஆறில் மதிமுகவில் இருந்து மதிமுகவில் சீட் கிடைக்கணும்னு சுயேட்சையாக போட்டிட்டு முதுகுளத்தூரில் இரண்டாம் இடம் வந்தவர். அவருமே வந்து அவர் நீண்ட நாட்களாக வந்து சீட்டுக்கான ரேஸில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிறவர். ஸோ அவருமே வந்து வாய்ப்பு கேட்குறார்.
சரி, இப்போ அதிமுக சார்பாக
அதிமுக சார்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்றில் காங்கிரஸ் எம்எல்ஏவா முதுகுளத்தூர்ல இருந்த மலேசியா பாண்டி வந்து சீட்டு கேட்கிறார். அவர் வந்து அதிமுகவில் இணைஞ்சிட்டார். அவர் வந்து சீட்டு கேட்கிறார். கிட்டத்தட்ட அவருக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா இது வந்து ராஜகண்ணப்பனுக்கு வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட்டாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து யாதவர் சமூக வாக்குகள் தான் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. அதில் ராஜகண்ணப்பனுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து யாதவர் சமூக வாக்குகள் தான். அதை வந்து மலேசியா பாண்டி பெரிய அளவில் பிரிப்பார். இரண்டு பேருமே வந்து சமூகத்தில் செல்வாக்கான நபர்கள். இல்லை அந்த சமூக ரீதியாக யாராவது பேசுனாங்கன்னா வேணா மலேசியா பாண்டியை தடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே சமூகத்துலேருந்து ரெண்டு பேர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே சொல்லப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா எஸ்பி காளிமுத்து வந்து வேட்பாளர் ஆகலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் அங்கே அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டார். அவர் வந்து அங்கே வேட்பாளராகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கேட்டிங்க இல்லையா, john pandian. john pandian வந்து முதுகுளத்தூரில் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அங்கே போட்டிட்டு ஒரு ஒரு இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேலே வாங்கினார். ஸோ அவர் வந்து இங்கே முதுகுளத்தூர் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் பேசும்போது முதுகுளத்தூர் பற்றி சொன்னோன்னா ஏன் தொகுதி அப்படின்னார். ஸோ முதுகுளத்தூரில் வந்து john pandian வாய்ப்பு கேட்கலாம்.
இப்போ அடுத்து நம்ம வந்து சிவகங்கை மாவட்டம் போயிடலாம். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக எப்படி இருக்குது நிலவரம்?
சிவகங்கை வந்து காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கான மாவட்டம். ஸோ கூட்டணியாக பார்க்கும்போது அது மாதிரி கம்யூனிஸ்டுகளுக்குமே வந்து அங்கே கணிசமான செல்வாக்கு உண்டு. கூட்டணியாக பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்குது.
ஸோ இப்போது முதலாவதாக சிவகங்கை தொகுதி எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக சார்பாக போட்டியிட்ட செந்தில்நாதன் அவர் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். அதே போல் இரண்டாம் இடத்தை வந்து சிபிஐ குணசேகரன் அவர்கள் வந்து சிபிஐ சார்பாக போட்டியிட்டு திமுக கூட்டணியில் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த முறை அதிமுக சார்பாக செந்தில்நாதனுக்கே மீண்டும் வாய்ப்பா?
ஆ செந்தில்நாதன் தான் போட்டிடுவார் மறுபடியும். அவர் மாவட்ட செயலராக இருக்கிறனால சிவகங்கை மாவட்டத்தில் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கிற தொகுதி வந்து சிவகங்கை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அங்கே எம்பிக்கு நின்று தோற்று போன சேவியர் தாஸ் சீட்டு கேட்கறதா ஒரு தகவல் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அங்கே வெற்றி பெற்ற முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் இவங்கெல்லாம் வந்து அதிமுக சார்பாக வந்து அங்கே சீட்டு கேட்குறாங்க.
ஸோ அதே போல் திமுக கூட்டணியில் மீண்டும் கூட்டணி கட்சிக்கான சிபிஐக்கே ஒதுக்கப்படுமா, இல்லை திமுக நேரடியாக கலங்க வாய்ப்புகள் இருக்கா?
திமுகவை நேரடியாக போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்படி இருந்தால் சேங்கை மாறன் வந்து அங்கே சீட்டு கேட்குறாங்க. ஒருவேளை வந்து காங்கிரஸ் கட்சியுமே வந்து சிவகங்கை அவங்களுடைய விஷ் லிஸ்ட்டில் வச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கு போச்சுன்னா சுதர்சன் ஆச்சியப்பனுடைய மகன் ஜெயசிம்மன் வந்து இங்கே போட்டியிடலாம். ஆனால் இப்போ மாணிக் தாகூர் பண்ணிட்டு இருக்கிற பஞ்சாயத்துகளில் வந்து அதற்கான வாய்ப்புகள் வந்து குறையவும் நிறைய இருக்குது.
ஸோ அதே அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து karaikudi. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாங்குடி அப்படின்றவர் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டிட்டு இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. அதே போல் ஹெச் ராஜா பாஜக சார்பாக போட்டிட்டு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த முறை திமுக கூட்டணியில் மீண்டும் இது காங்கிரஸுக்கே ஒதுக்கப்படுமா, இல்லை திமுக களமிறங்குவாங்களா karaikudi யில்?
திமுகவுக்கு இந்த சீட்டை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே காங்கிரஸ் கூட்டணி பற்றி பேசும்போது karaikudi பற்றி பேசியிருந்தோம். திமுக அங்கே நேரடியாக போட்டிட்டு நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி ஆறுலேருந்து எனக்கு தெரிஞ்சு அங்கே திமுக போட்டியிடல. தொண்ணூற்றி ஆறுலேருந்தே எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. karaikudi தொகுதி வந்து ஒரு வேளை காங்கிரஸ்க்கே ஒதுக்கப்பட்டதுன்னா சிட்டிங் எம்எல்ஏ மாங்குடியே வந்து மறுபடியும் வந்து வாய்ப்பு கேட்குற அவரே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வந்து முன்னாள் எம்எல்ஏ கே ஆர் ராமசாமிக்குமே வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர்த்துக்கு சீட் வேறு வேறு தொகுதியில் கொடுப்பாங்களான்னு தெரில. மாங்குடி தான் மறுபடியும் இங்கே வேட்பாளராக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து திமுகவுக்கு போச்சு அப்படின்னா ஜோன்ஸ் ரூசோ வந்து இங்கே வேட்பாளர் ஆகலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து திமுக இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்றத வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஜோன்ஸ் ரூசோ வந்து இங்கே வேட்பாளராக வாய்ப்பு இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து முன்னாள் எம்எல்ஏ உமாதேவன் இல்லைனா கற்பகம் இளங்கோ இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
பாஜக களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அதிமுக கூட்டணியில்?
பாஜக கிளம்புறங்குச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக சார்பாக சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்ட மேப்பல் சக்தி வந்து போட்டியிடலாம். ஒருவேளை சிவகங்கை பாஜக வாங்கினாலும் மேப்பல் சக்தி அங்கே வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு இருக்குது. இங்கே karaikudi யில் அதிமுக கூட்டணிக்கு இருக்கிற இன்னொரு பெரிய சிக்கல் வந்து அமமுக.
அவங்க வந்து அமமுகவில் தேர்போகி பாண்டி தான் karaikudi வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தினகரன் முன்னாடி அறிவிச்சிருந்தார். ஸோ அவங்களும் இந்த தொகுதியை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தேர்போகி பாண்டிக்கு வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து தினகரன் வந்து ட்ரை பண்ணுவார். இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்கார் karaikudi யில்.
Seeman.
Seeman வந்து karaikudi தொகுதியில் தான் போட்டியிட போகிறார். அநேகமாக நாளைக்கு அறிவிப்பு வந்துடும். karaikudi தொகுதி தான் seeman கிளம்புறாங்கிறார். நாளைக்கு வந்து மாநாட்டில் வந்து அறிவிப்பு வந்துடும். ஸோ seeman வர்சஸ் சதர்சன் தான் போவோம். ஒரு கட்சி தலைவர் போட்டியிடறாரு அப்படிங்கும்போது சீமான காரணம் காட்டியே வந்து திமுக அந்த தொகுதியை வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதே போல் karaikudi யில் இன்னும் ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட தவெக சார்பாக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படனாலும் சொல்லப்படாத வேட்பாளர் என் பெயர் கொண்டவர் doctor doctor Prabhu.
உங்கள் பேர் உங்கள் பேர் கொண்டவர் doctor Prabhu.
So அவர் வந்து இப்போ களப்பணி ஆரம்பித்து போயிட்டு இருக்காரு. ஸோ தவெக சார்பாக அவர் தான் உறுதியாக கிளம்புறதுக்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, தவெக சார்பாக karaikudi யில் வந்து பிரபுவை தாண்டி ஒருத்தரை நிப்பாட்டுவாங்கன்னு தெரியல, அவரே தான் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதை அடுத்து tirupattur தொகுதி. இங்கே வந்து சிட்டிங் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன். ஸோ அவர் தான் இது இப்போது எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் கடந்த முறை அதிமுக சார்பாக போட்டிட்டு இரண்டாம் இடத்தை பிடித்தவர் வந்து மருது அழகராஜ், அவரும் திமுக பக்கம் வந்துட்டார். ஸோ இந்த முறை tirupattur தொகுதியில் சிட்டிங் அமைச்சர் தான் வாய்ப்பா?
அவர் தான் பெரிய கருப்பன் தான் வந்து அங்கே வேட்பாளர். அதிமுகவில் தான் வந்து நிறைய பேர் வந்து வாய்ப்பு கேட்டுட்டு இருக்காங்க. சிங்கம்புணரி நகர செயலாளர் திவ்யா பிரபு வந்து அங்கே அவங்களுக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா பொன்மணி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அங்கே வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து tirupattur ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருக்கு.
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி வந்து manamadurai தனி தொகுதி. ஸோ இங்கே வந்து முன்னாள் அமைச்சர் தமிழரசி அவங்க வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. அதே போல் கடந்த முறை அதிமுக சார்பாக போட்டியிட்ட நாகராஜன் அவர் வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். இந்த முறை தமிழரசி அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுகிறார்.
தமிழரசி தான் மறுபடியும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தெரியுது. ஏன்னா அவங்க ஒரு எக்ஸ் மினிஸ்டர், ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று அமைச்சரவையில் இருந்து இருந்த ஒருத்தங்க எம்எல்ஏவாக இருந்து அமைச்சர் ஆகாத ஒரே ஆள் வந்து தமிழரசி தான். நீங்கள் மற்ற எல்லோருமே வந்து அமைச்சர்கள். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் கலைஞருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த அமைச்சராக இருந்தவங்க எல்லோருமே அமைச்சராக இருந்தவங்க யாரெல்லாம் இப்போ எம்எல்ஏவாக ஜெயிச்சாங்களோ அவங்க எல்லாருமே அமைச்சராகிட்டாங்க. அப்போ அமைச்சராக இருந்து இப்போ இந்த இதில் வந்து அமைச்சர் ஆகாத ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து இந்த எம்எல்ஏவாக மட்டும் இருக்காங்கன்னா அது தமிழரசி மட்டும்தான்.
எம்எல்ஏவாக மட்டும் இருக்காங்கன்னா.
ஸோ அவங்களுக்கே வந்து இங்கே மறுபடியும் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து கனிமொழியோடைய ஆதரவாளராக இருக்கிறனால அந்த கோட்டாவில் வந்து எங்களுக்கு வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைச்சிரும். இல்லை அப்படின்னா மாரியப்பன் கென்னடி வந்து ட்ரை பண்ணலாம். அவர் அமமுகலேருந்து திமுகவில் இணைஞ்சிட்டார், அவர் வந்து ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதே போல் அதிமுகவில் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது?
manamadurai பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிமுகவோட டேட்டாஸ் வந்து பெருசாக எதுவும் கிடைக்கல. ஸோ manamadurai வந்து நம்ம கொஞ்சம் லேட்டராக கூட பார்க்கலாம். இதை தாண்டி வந்து நம்ம ஏற்கனவே முடித்த ரெண்டு மாவட்டங்கள் தொடர்பாக வந்து ரெண்டு வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து தகவல் வந்திருக்கு. ஒன்று வந்து திருப்பூர் மாவட்டம் palladam. palladamல வந்து நம்ம அதிமுகவில் வந்து இவர் போட்டியில் எம்எஸ்எம் ஆனந்தன் போட்டியிடலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஒருத்தருக்கு சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, உங்களுக்கு தான் வந்து சீட்டு, நீங்கள் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருன்னா பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் யூஎஸ் பழனிசாமி வந்து அங்கே அதிமுக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு இருக்குது palladam த்தில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சென்னை மாவட்டத்தில் வந்து villivakkam தொகுதியில் தவெக சார்பாக நம்ம ஜேசிடி பிரபாகரன் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அங்கே களமிறங்குறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா அர்பன் ஏரியாஸ் தவெகவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால villivakkam த்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா போட்டியிடுவார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த ரெண்டு வந்து நம்ம ஏற்கனவே கவர் பண்ண மாவட்டங்களில் இருந்த அப்டேட், palladam உம் villivakkam.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த மாவட்டங்களை பற்றியும் பேச போகிறோம். நேரம் ஒதுக்கி இது குறித்து நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி பிரபு.
tamilnadu முதலமைச்சரின் நல்லாசிகளுடன் மேற்கு மண்டல திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டு. அனைவரும் வருக.
G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.